அபிராமி பட்டர் அருளை செய்த அபிராமி அந்தாவில் இருபத்தி ஒன்றாவது பாடல் அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய மங்களை செங்கல சம்முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமையில் தாவும் கங்கை பொங்கலை தங்கும் பொறிசடையோன் புடையாள் உடையா பாடலின் பொருள் அம்மா அபிராமி என்றும் பசுமையான பெண்கொடியாக விளங்குபவளே என்றும் சுமங்களியே செங்கலசம் போன்ற தனங்களை உடையவளே உயர்ந்த மலையிலே உதித்தவளே வெண்மையான சங்கு வளையல்களை அணியும் செம்மையான கரங்களை உடையவளே சகல கலைகளும் உணர்ந்த மயில் போன்றவளே பாய்கின்ற கங்கையை நுரை தன் முடியிலே தரித்த சிவபெருமானின் ஒரு ஒரு பாதியானவளே என்றும் பக்தர்களை உடையவளே பொன் நிறமுடையவளே கரு நிறமுடைய நீலியே சிவந்த மேனியாகவும் விளங்குகின்றவளே திருச்சிற்றம்